செங்கண் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர்பாதம் உதரத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையார் அங்கணன் அந்தணனாய் அரைகூவி வீடருளும் அங்கருணை வார்கடலே பாடுங்கான் அம்மானாய். பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார் ஆறாலும் காண்டற்கு அறியான் எமக்கெரிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாராவழி அருளி வந்து என் உள்ளம் புகுந்த ஆராவமுதாய் அலைகடல்வாய் மீன் விசிலும் பேராசை வாரியனை பாடுங்கான் அம்மானாய். இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவன் அவனி வந்தருளி என் தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நீற்றனாய் சிந்தனையை கொண்டிருக்கும் சீரார் பெருந்துறையார் பந்தம் வலிய பரிவேல் கொண்டான் தந்த அந்தமிலா ஆனந்தம் பாடுங்கான் அம்மானாய். வான் வந்த தேவர்களும் மாலயனோடு இந்திரனும் கான் நின்று வற்றியும் உட்கெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய்போல் தலையணைத்திட்டு ஊன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்து அமுதின் தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்கடலே பாடுங்கான் அம்மானாய்.
கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெல்ல தழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர்வுக்கு சிற்றம் பலமென்னும் ஒல்லை விடையானை பாடுகிறான் அம்மானாய். கேட்டாயோ தோழி கிரி செய்த வாரொருவன் தீட்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதனையெல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ் தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாமேலே வீடெய்த ஆள்தான் கொண்டாண்டவா பாடுதுங்கான் அம்மானாய். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேலும் ஆயானை ஆழ்வானை பாடுங்கான் அம்மானாய். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரை மண் சுமந்து ஊழி கொண்டு அக்கோவால் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய்.
துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரிநூலான் கோலமா ஊர்தியான் கண்டம் கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்டம் முதல் ஆயினான் அந்தமிலா ஆனந்தம் பண்டை பரிசே பலகடியார்க்கு ஈந்தருளும் அண்டம் வியப்புருமா பாடுகின்றான் அம்மானாய். விண்ணாளும் தேவர்க்கு மேலான வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை வேணு பெருந்துறையில் கண்ணால் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுகின்றான் அம்மானாய். செப்பார் முளைபங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமே தாள் அடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பார் சடையப்பன் ஆனந்த வார்கழலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலைக்கு அப்பாலை பாடுகின்றார் அம்மானாய். மைப்பொழியும் கன்னிகை மாலயனோடு இந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தன் இன்னருளால் இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருட்கண் தோற்றமாய் மெய்யே நிலைவேறாய் எப்பொருட்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுகின்றார் அம்மானாய்.
கையார் வளை சிலம்ப காதார் புலையாட மையார் குழல் புரள தேன்பாய வண்டொழிப்ப செய்யானை வெந்நீர் அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார்க்கு அல்லாத வேரியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்கான் அம்மானாய். ஆனையாய் கீடமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்திறந்து எய்தேனே. ஊனையும் நின்றுருக்கி என் வினையை ஓட்டுகந்த தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்தினிய கோணவன் போல் வந்தன்னை தந்தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்கழலே பாடுதுங்கான் அம்மானாய். சந்திரனை தேய்ந்தருளி தக்கந்தன் வேள்வியினில் இந்திரனை தோள் நிறுத்திட்டு எச்சன் தலையறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்களை ஓட்டுகந்த செந்தார் பொழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதுங்கான் அம்மானாய். ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோர் அறியா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனார் சீரொளி சேர் ஆனாறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோணாகி நின்றவா பொருதுங்கான் அம்மானாய். சூடுவேன் பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று கூடுவேன் செவ்வாய்க்கு ஒரு உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன். வாடுவேன் வேட்டும் மலர்வேன் அனலேந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்கான் அம்மானாய். கிளிவந்த மென்மொழியால் கேள்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எழுவந்து இருந்திறங்கி என்னறிய இன்னருளால் ஒளிவந்து என் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுகின்றான் அம்மானாய். முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிங்ககனை பேணு பெருந்துறையில் மன்னானை வானவனை மாதியனும் பாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை என்னப்பன் என்பார்க்கு இன்னமுதை அண்ணானை அம்மானை பாடுதுங்கான் அம்மானாய். பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணங்கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர் வறுப்பான் தொல்புகழே. பற்றி பாசத்தை பற்றனாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுகின்றான் அம்மானாய்.
போற்றி மலர் வழிபாடு செய்கின்றோம். போற்றுவோம் நமச்சிவாய.
உந்தமக்கு ஊனம் இல்லை, ஒன்றே இருந்து நினைமின்கள் உன் தமக்கு ஊனம் இல்லை. கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்காய் சென்ற தொழுமின்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தாய் என்னும் எம்பெருமாந்தன் திருக்குறிப்பே.
இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருணருகில் வீழ்வேனை சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமில்லா ஆனந்தம் அணிகள் தில்லை கண்டேனே.
வைத்த பாதங்கள் மாலவன் காண்கிலன் மலரவன் முடி தேடி எய்த்து வந்திழிந்து இன்னமும் துதிக்கின்றார் எழில்மறை அவற்றாலே. செய்தலை கமலம் மலர்ந்து ஓங்கிய தில்லை அம்பலத்தானை பத்தியால் சென்று கண்டிட என் மனம் பதை பதைப்பு ஒழியாதே.
பல்லாண்டு பல்லாண்டு
பாலகன் வேண்டி
பாற்கடல் இருந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக
வாழித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
பல்லாண்டு
சென்ற காலத்தின் பழுதிலாத்திரமும் சென்ற காலத்தின் பழுதிலாத்திரமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் சென்ற காலத்தின் பழுதிலாத்திரமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று எழுந்து அருளப்பெற்ற பேரிதனால் இன்று எழுந்து அருளப்பெற்ற பேரிதனால் எற்றைக்கும் திருவருள் உடைய நன்றியில் வெளியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகொள் திருநீற்று ஒளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனும் என்பார். பாலாய் மூளை
தருவானே தாராதொழிந்தால் சபலையாய் நாயேன் கழிந்து போவேனோ நம்பி இனிதான் நல்குதியே தாயே என்று உன் தாளடைந்தேன் தயானி என் பாலில்லையே நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான்
ஆனை முகந்தோள் வாழ்க.
வாழ்க, வெற்பை கொடுத்த தந்தை வாழ்க, முக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏந்திய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, வாழ்க
ஆமா, நீங்க வாங்க, நீங்க வந்து உங்களுக்கு பாதம் வச்சு எல்லாம்
பூஜை முடிச்சு அங்கே போவீங்க. அப்புறம் ரெண்டாவது.
வான்முகில் வளர்
வான்முகில்
மனை மன்னன்
<laughs>
நற்றவம் வேள்வி மல்க.
தண்ணீர் வச்சு.